பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கொடைக்கானல் அருகே மூஞ்சிக்கல் பகுதியில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் சாலை அகலப்படுத்த பணி. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வட்டம் நெடுஞ்சாலைத்துறை அலுவலகம் மூஞ்சிக்கல் பகுதியில் அமைந்துள்ளது. இப்பகுதியில் முக்கிய அரசு அலுவலகம் அமைந்துள்ள பகுதியாக அமைந்துள்ளது. இப்பகுதியில் சாலை வளைவு மற்றும் அகலம் சிறிய அளவாக இருந்து வந்தது. போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்து தமிழக முதல்வருக்கு அறிக்கை அனுப்பியிருந்தார். தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவித்தின்படியும் மாவட்ட ஆட்சியர் நிதியில் சாலை அகலப்படுத்தும் பணிக்கு நிதி ஒதுக்கப்பட்டு சுமார் 40 மீட்டர் நீளமும் அகலம் 3 மீட்டருக்கும் ரெட்மிஸ் மற்றும் தார் கலவையால் பணியை மனிதர்கள், ரோடு ரோலர், லாரி, தேவர் உதவியுடன் சாலை அமைக்கப்பட்டது. இப்பணியை கோட்ட பொறியாளர் அறிவுறுத்துதல் படியும் கொடைக்கானல் கூட்கோட்ட உதவிய கோட்ட பொறியாளர் ராஜன், உதவி பொறியாளர் சரவணன் ஆகியவர்கள் சாலை அமைக்கும் பணியினை ஆய்வு செய்தனர்.